Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது முதற்கொண்டு முழுக்க இந்து விரோத செயல்களை கட்ட வைத்து விடுறதுல வந்து ரொம்ப குறியாக இருக்காங்க. அதை தொடர்ந்து செய்துட்டே இருக்காங்க. ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கோவில்களெல்லாம் போய் உடச்சிட்டு திரிஞ்சாங்க. அப்புறம் வந்து அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகர் ஆக்குறேன்னு சொல்லிவிட்டு அதை துர்கா அந்த அம்மா பூஜை பண்ணுறதுக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சனை ஆக்குனீங்களா, ஒரு இரநூறு பேர் அதில் இருந்து நாலு பேரை கூட்டிகிட்டு வந்து பூஜை வைக்க வேண்டியது தானே வீட்டில். அந்த ஹோமம்லாம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இதை சத்துருகள் சம்ஹார ஹோமம் எல்லாத்துக்கும் அந்த நீங்கள் உருவாக்குன அந்த இரநூறு பேர்ல இருந்து கூட்டிகிட்டு வந்தால் அது வந்து சமூக நீதியாக இருக்கும், அப்படி தானே? இல்லைன்னா இந்த இவர் சேகர் பாபு இருக்கார்ல, அந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர், அவருக்கு வீட்டில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கலாம்னு சொல்லி வச்சுருந்தீங்களா, அதுலேருந்து நாலு பேரை கூட்டிகிட்டு வந்து பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது ரொம்ப திருப்திகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் விட்டுக்கிட்டு இந்த கோவிலுடைய புனிதத்தன்மையை கெடுக்கிறதுக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கலாம்னு சொல்லி நீங்கள் அர்ச்சகர்னு சொல்லிட்டு கொண்டு போய் உள்ளே விட்டீங்க. அந்த ஆட்கள் வந்து என்ன வேலை பார்த்தாங்க? கடவுளை நம்பவன் காட்டு மிராண்டின்னு சொன்னால் அந்த ஈவிர எந்த ஈர வெங்காயத்துக்கு போய் மாலை போட்டுட்டு திரிஞ்சாங்க. அப்போ இது எங்கேயோ சதி நடக்குதுல்ல, இது நோக்கம் தவறாக இருக்கலாம். உங்களோட நோக்கமே வந்து இந்து வழிபாட்டு முறையை சீர்குலைக்கணும், சீரழிக்கணுங்கிறது தான். அதுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சட்டத்தை பிடிச்சிக்கிறீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சீர்திருத்தம் பண்ணுறங்கிற பேரில் வந்து பண்ணுறீங்க. அப்படி தான் வந்து வள்ளலாருடைய வள்ளலார் நெத்தியிலிருந்தே விபூதி அழிச்சிங்க, பாரதியார் நெ நெத்தியிலிருந்தே குங்குமத்தை அழிச்சிங்க, திருவள்ளுவருக்கு பூநூலை அறுத்தீங்க, போய் திருவள்ளுவர் நெத்தியில இருந்த விபூதி அழிச்சிங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வள்ளலாருக்கு வந்து அது வந்து ஒரு நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தானமாக கொடுத்த நூற்றி ஆறு ஏக்கரில் வந்து அதிலே ஒரு முப்பது நாற்பது ஏக்கரை திருடிவிட்டானுவ. அதெல்லாம் க உள்ளே நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா அதுவும் திமுக காரனாக தான் இருக்கும். ஆட்டை போட்டு இன்னமும் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கேன். அந்த நிலத்தையும் அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த லட்சணத்தில் இதுக்கு ப மிச்சம் மீதி இருக்கக்கூடிய நிலத்தையும் போய் பிடுங்கி நாங்கள் சர்வதேச மையம் அமைக்க போகிறோம், நீங்கள் மையம் நீங்கள் கொய்யா வைங்க, அதெல்லாம் வந்து திமுக சொத்துல வைங்க, இல்லைன்னா வேற எதாட்ட இருந்து சொத்தை வாங்கி அதில் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும், அப்படி தானே? இப்படி ஏன்னா அது வழிபாட்டு முறையை சீர்குலைக்கணும். சீர்குலைச்சி அதுக்குள்ளால அவர் வந்து அதாவது பெரிய கெரிய கே கேலி குத்து என்னன்னா, ஈவே ராமசாமி நாயக்கர் பிறந்ததே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதுல தான் பிறந்தார். ஆனால் இவர் வந்து வள்ளலார் வந்து இன்றைக்கு உள்ளதுக்கு எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கெல்லாம் முன்னாடி முற்பட்ட ஆள் அவர் வள்ளலார். அந்த வள்ளலார் வந்து ஈவேராவை பின்பற்றின மாதிரி கட்டமைக்கிறதுனா உங்களை எவ்வளவு கேவலமான ஆளாக இருப்பீங்க நீங்கள். நீங்கள் ஈவேரா வந்து வள்ளலாரை தான் பின்பற்றினார் சொன்னீங்கன்னா ஏற்றுக்கலாம், அதை முதல் ஏ பின்பற்றலை. இது ஈவேரா வந்து வள்ளலாரை பின்பற்றார்னா இவர் யா விபச்சார விடுதிக்கு ஏறி இறங்கிட்டு நடக்க போறாரு. சரி, ஒளிஞ்சு போட்டோம் விடுங்க. இப்போ என்னன்னா அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து மேட்டுப்பாளையத்தில் நடந்திருக்கு. மேட்டுப்பாளையம் தேக்கடி பவா பவானி ஆற்றங்கரை, தேக்கடியில் வந்து பவானி ஆற்று ஆற்றங்கரை ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆற்றங்கரையில் வந்து வன பத்ரகாளி அம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலில் பூஜாரி நாலு பேர் பூஜை வைக்கிறாங்க.
அதாவது ரகுபதி, தண்டபாணி, விஷ்ணுகுமார், சரவணன், இந்த நாலு பேர் அந்த கோவிலில் வந்து பூஜாரியா இருந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. அந்த கோவில் வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அங்கே அந்த கோயிலுடைய செயல் அலுவலர் இல்லைன்னா உதவி ஆணையர் அப்படிங்கிற பதவியில வந்து கைலாசமூர்த்தி இருக்கார். இந்த கைலாசமூர்த்தி வந்து என்ன பண்றாருன்னா, அங்கே வந்து ஒரு கோயிலில் அந்த கோவிலில் வந்து உண்டியல்ல பணம் போடாம, அதாவது இந்து முன்னணியினுடைய ஒரு பெரிய பிரச்சாரம் நான் கூட பல இடத்துல சொல்லிட்டே இருப்பேன். அதாவது நீங்க வந்து கோவில் உண்டியல்ல பணம் போடாதுங்க, அது வந்து இந்து விரோத செயலுக்கு இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து இன் உண்டியல்ல பணத்தை போடாம தட்டுல போடுங்க, அந்த பூஜாரி பிழைச்சிட்டு போட்டோம். ஏன்னா அந்த பூஜாரிக்கு நல்ல சம்பளம் இவங்க கொடுக்கல, இல்லை ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இதெல்லாம் ஒரு சம்பளமா இது? இல்லை இதெல்லாம் ஒரு சம்பளமானு கேட்குறேன். இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க இந்து கோயில். அதாவது நோக்கம் என்னன்னா, நீங்க இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் அவன் கோயில் திருப்பணியே செய்ய மாட்டான், வேற ஏதாவது அவன் குடும்பத்தை காப்பாத்துக்கு வேற ஏதாவது பண்ணலாம்னு சொல்லி கிளம்பி போயிடுவான். அது பிறகு நீங்க வந்து அந்த ஆறு கால பூஜையை மூணு காலமாக்கி ரெண்டு காலமாக்கி ஒன்றரை காலமாக்கி அப்புறம் ஒன்றும் இல்லாமல் அந்த காலமாக மாற்றிடலாம். மாற்றி அந்த பூஜையை நிப்பாட்டிடலாம். அப்போ இவங்களுக்கு நோக்கம் வந்து அந்த கோவில் திருப்பணி ஒழுங்காக நடக்கக்கூடாது, கோவில் அந்த பூஜைகள் புனஸ்காரங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடாது. அப்படின்னா அதுக்கு வந்து சம்பளம் கொடுக்கக்கூடாது. சம்பளம் கொடுக்க மாதிரி எவ்வளோ நாள் தான் வந்து கடவுள் பணி தான், ஆனாலும் எவ்வளோ நாள் தான் ஒருத்தன் வந்து பண்ண முடியும்? அவனுக்கும் குடும்பம் கோத்திரம்லாம் இருக்கும்ல, அப்போ அது வந்து சிக்கலாகும்ல. இதே மாதிரி தான் இவங்க வந்து நூ அந்த தட்டில் போடக்கூடிய பைசாவை வச்சு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க இன்னைக்குள்ள நிலவரம் அதுதான். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் சொற்ப சம்பளத்தை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனால் அவங்களுக்கு வேற வருமானத்துக்கும் வழி இருக்காது. அப்போ அந்த தட்டில் ஏதாவது அந்த பக்தர்களாக பார்த்து, நான்லாம் வந்து உண்டியல்ல பணம் போட்டு உண்டியல்ல வந்து காணிக்கை போட்டு வருஷ கணக்காகி போச்சு. நம்ம போடுறதே இல்லை. சின்ன வயசுல நான் போட்டிருக்கேன். அது பிறகு நம்ம வந்து அந்த நம்ம அதுக்காக வேண்டி போகும்போதெல்லாம் ஒரு ஒரு அந்த ஐநூறுரூவா கட்டில் ஒரு கட்டு பணத்தை கொண்டு போய் நான் உண்டியலில் போட்டு வரேன்னு சொல்ல கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வசதி கிடையாது. நம்ம ஏதோ ஒரு ஐம்பது இருபத்தஞ்சு பத்து ஐம்பது ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்குறோம்னா கூட நான் தட்டில் கொண்டு போட்டுருவேன். நூறுரூவா கொடுத்தா அந்த நூறுரூவாயை தட்டில் சந்தோஷமாக அன்னைக்கு என்னால் நூறுரூவா போட முடியுதுன்னா தட்டில் வச்சுட்டு போயிடுவேன். தட்டில் வச்சா என்ன நடக்கும், அந்த பூஜாரி எடுத்து அவங்க அவங்க அதை பங்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க நாலு பேர் நிற்கிறாங்கன்னா அவங்க அதை எடுத்துக்கு போவாங்க. அது அவங்களுக்கு ஒரு சின்ன வகையில் உறுதுணையாக இருக்குங்கிறது என்னுடைய ஆசை. இது மாதிரி எல்லாருமே அதான், ஒரு ஒரு இந்துக்களும் இதை தான் சொல்லுவாங்க, இந்து முன்னணிக்காரங்களும் அதான் சொல்லுவாங்க. இந்து முன்னணிக்காரங்க பிரச்சாரமே இதான் செய்வாங்க. நீங்கள் வந்து கோவில் தட்டில் வைங்க பணத்தை, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, அவங்க ஏதாவது பிழைச்சிட்டு போட்டோம், அவங்க அந்த பூஜையை ஒழுங்காக பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருப்போம். நம்ம போய் பூஜை பண்ண முடியாது, நம்ம சாத்திரம் தந்திரம் சாஸ்திர சம்பிரதாயமும் படிக்கலை, வேத மந்திரங்களும் தெரியாது, வேதங்களும் தெரியாது, மந்திரங்களும் தெரியாது, உபநிஷத்துங்களும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க அதுக்குன்னு வேத பாடசாலையில் படித்தவங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையே போராட்டம்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்கும். அப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனால நீங்க அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி தான் அது. அது ஒரு தட்சணை மாதிரியான ஒரு இதுதான், ஒரு காணிக்கைன்னு சொல்ல முடியாது. காணிக்கை வருது, அதாவது ஒரு பக்தனாக நான் வந்து நான் என்னுடைய ஒரு பூஜாரிக்கு என்னுடைய மனம் வந்து நான் வைக்கக்கூடிய ஒரு காணிக்கை.
அது ஒரு தட்சணை, ஒரு குருவுக்கு வைக்கிற தட்சணை மாதிரி நான் வைக்கிறேன், அவ்வளவுதான். இதுல எங்கேருந்து டொனேஷன் எங்கே வந்துச்சு? இது டொனேஷனே கிடையாது, நன்கொடைன்னு நான் கொடுக்கலைங்க. நன்கொடைங்கிறது இந்த கோவிலுக்காக வேண்டி கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு கந்த சஷ்டி வரும்போது கொடுப்பாங்க, அது நன்கொடை. இது இந்த தட்டில் போடுறது வந்து நாம வந்து அவருக்கு உதவிக்காக அந்த அந்த பூஜையை செய்யறது செய்கிறவருக்கு காணிக்கையாக நம்ம கொடுக்குறோம். அது வந்து கோவில் காணிக்கை கிடையாது, அந்த பூஜாரிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தட்சணையாக நம்ம கொடுத்துட்டு வரோம். அது ஒரு உதவின்னு வச்சுக்கலாம், இல்லை தட்சணைன்னு வச்சுடுங்க, குரு தட்சணை மாதிரி வச்சுடுங்க, பூஜாரி தட்சணை, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே வள வள பேச வேண்டியதில்லை. இதை கெடுக்கிற மாதிரி இந்த மேட்டுப்பாளையம் வனபத்திர காளியம்மன் கோவிலில் உள்ள நாலு பூஜாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க அந்த தட்டுல வைக்கக்கூடிய பைசாவை அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி அதுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குன்னு காணிச்சு அந்த ஃபுட்டேஜை அடிப்படையாக வச்சு அவங்க கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து, அது கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்து வந்துட்டு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே போலீஸுக்காரங்க வந்து அடிச்சு பிடிச்சி நாலு பேரையும் சேர்த்து அள்ளி போட்டு கொண்டு போய் அதை கொண்டு கோர்ட்டில் கொண்டு நிப்பாட்டி கோர்ட்டில் உடனே ரிமாண்டு. இது என்ன கொள்ளை, இது என்ன கொள்ளை அடிச்சாங்களா அவங்க? தட்டில் போடக்கூடிய கா உண்டியலில் போடக்கூடியது கோயிலுக்கு வர, உண்டியலை உடைச்சா தப்பு. அது உண்டியல் வந்து கோயில் பணம், கோயிலுக்குன்னு வரக்கூடியது. அதை உண்டியலை உடைக்கிறதுக்குன்னு ஒரு நாள், ஏன்னா அது இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது, அதனால அது சீலெல்லாம் வச்சுருப்பாங்க, அது வேற, அதுக்கு பூட்டு சாவியெல்லாம் வேற. இது இது தட்டில் போடக்கூடியது வந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தட்சணை. அப்படி இருக்கும்போது அது வந்து நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அதை கொள்ளையடிச்சிட்டு போன மாதிரி எப்படி கணக்கில் எடுக்க முடியும்? ஆனால் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அதை வச்சு உடனே அவளுக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டும் போட்டு வச்சாச்சு. அதுக்கு வந்து ஜாமீனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாபெரும் இமாலய தப்புன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இல்லை இன்னொரு சின்ன இது சொல்கிறேங்க. சென்னையில் வந்து சேப்பாக்கத்தில் ஒரு பஸ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு பையன் போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அவன் ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டே இருக்கான். மொபைலில் சீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். பஸ்ஸில் பஸ்ஸில் சீட்டில் உட்காந்து ஐபிஎல் மேட்ச் பார்த்துட்டு இருக்கான். பஸ்ஸு டிரைவர் வந்து முன்னாடி குறுக்க நிற்க போனான்னா அவன் ஹாரன் அடிக்க தானே வச்சுப்பாங்க. அதுதானே வச்சிருக்கு, ஹாரன் எதுக்கு வச்சிருக்கு? யாராவது குறுக்க வந்தாங்கன்னா அவங்கள ஒதுங்கி போக சொல்கிறதுக்கு, இல்லை டூ வீலர்காரன் குறுக்க வரான் தெரியாமல் வரான்னா அவனை தள்ளி போய் சொல்கிறதுக்கு, ஒரு அவன் மேலே பஸ்ஸை ஏற்றிட்டு கிடக்குங்க, அதுக்கு தானே வச்சிருக்கு, ஹாரன் அடிச்சுட்டாரான். இதில் உடனே அவரு டென்ஷன் ஆகி போய் நேராக போய் அவர்கிட்ட போய் சண்டை போட்டு அடித்து உடனே அது பெரிய கலாட்டா ஆகி கடைசியில் பஸ்ஸை நிப்பாட்டி, எப்பா நீ வந்து அப்படின்னா வேறு பஸ்ஸில் போ, இதில் வந்து ஆனாலும் ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி வேணா நீ பாருப்பா, பார்க்குறேன்னா நீ கடைசியில் போய், அதாவது ஒரிஜினலாக என்ன தெரியுமா, பப்ளிக்கில் பஸ்ஸில் இல்லைன்னா பொது இடத்துல இருந்து செல்ஃபோனை நோண்டி அதில் இருந்து பாட்டு கேட்டு இல்லைன்னா எதையும் அவனுக்கு கேட்குறேன்னா ஹெட்செட் போட்டு கேட்டு போகணும். அது யாருக்கும் பாதிக்கிறது. நீ ஹெட்செட்டை போட்டு நல்லா த உள்ளே தெளிச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கேன், அங்கே இடியே விழுந்தாலும் உனக்கு மன காதில் விழாது. அங்கே மொபைல்லேருந்து வர சவுண்டு தான் கேட்கணும். இந்த குறைந்தபட்ச அந்த அறிவு கூட அந்த மாணவனுக்கு, அந்த இளைஞனுக்கு இல்லை, அந்த கேடு கெட்ட ஜென்மத்துக்கு இல்லை. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கண்டக்டர் பஸ்ஸுக்கிட்ட சண்டை, அது வந்து எனக்கு ஐபிஎல் மேட்ச் பார்க்குது இடைஞ்சலாக இருக்குது, அதில் காரன் அடிக்காம தான் வண்டி ஓட்டணும்னு சொல்லி அவங்ககிட்ட டிரைவர்கிட்ட சண்டைக்கு போய் அவங்க அந்தால ஒரு அவங்களாம் வந்து அப்பவும் கொஞ்சம் இறங்கி போயிருக்காங்க. நீ ஒன்று பண்ணு, நீ லாஸ்ட் சீட்டு சும்மா தான் கிடக்கு, நீ வேணா அங்கே போயிரு, உனக்கு அப்போ சத்தம் கேட்காது, நீ இருந்து பண்ணிக்கப்பான்னு சொல்லி அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு பெரிய இதெல்லாம் வளர்த்து கடைசியில் வந்து கீழே இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்ட உடனே ஒரு கல்லை எடுத்து டாமால்னு அடித்து இறஞ்சி உடனே பஸ்ஸு கண்ணாடியை உடச்சாச்சு. உடச்சா இப்போ பஸ்ஸுக்கு டிரைவர் கண்டக்டர் என்ன செய்வாங்க, நேராக போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விட்டாங்க. திருவல்லிக்கேணி அந்த பையனுக்கு பேர் வந்து முகமது இஸ்மாயில். போலீஸ் அந்த அவனுக்கு இடம் வந்து திருவல்லிக்கேணி, அந்த பையன் சேர்ந்த இடம் வந்து திருவல்லிக்கேணி. இந்த ப போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விட்ட உடனே போலீஸுக்காரங்க உடனே அந்தால சரி நீங்கள் வந்து இது தெரியாமல் பண்ணிட்டேன்னு எழுதி வாங்கிட்டு விட்டுட்டாங்க. இது என்ன கணக்குங்க, பொது சொத்துக்கு இடைஞ்சல் பண்ணியிருக்கான், ஒரு பஸ்ஸையே நிப்பாட்டியிருக்கான், ஒரு பஸ்ஸினுடைய கண்ணாடியை உடச்சிருக்கான். அந்த ரெண்டு பேரும் அரசாங்க ஊழியர், அவங்களுடைய வேலையை செய்ய விடாமல் இவன் கெடுத்திருக்கான், தடுத்திருக்கான். அப்போ நீங்கள் எத்தனை செக்ஷன் இதில் கேஸ் போடலாம்? பேர் முகமது இஸ்மாயில்னு சொன்ன உடனே விட்டாச்சு, மன்னிச்சு விட்டுட்டாங்களாம். எதுக்கு நான் சொன்னேன்னா, ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு போடுவாங்கல்ல, அந்த காசை எடுத்துட்டு போனதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல போட்டாச்சு போட்டாச்சு. இது ஒன்று, அது வந்து குண்டு வைப்பு கேஸை விட பெரிய கேஸ் இது. அதனால வச்சாச்சு. அங்கே வந்து அறுபது எழுபதாயிரம் கோடியை கொள்ளையடிச்ச பொன்முடி வந்து வெளியே கிடக்காரு. அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஜாமீன் கொடுத்துட்டு, ஆனால் அந்த உண்டியல், அந்த இந்த தட்டில் போட்ட காசு உண்டியல்ல இருந்து எடுக்கல, உண்டியல்ல இருந்து எடுத்தா அது தப்பு. தட்டுல போட்ட காசு அது அவனுக்குன்னு போட்டது, அந்த பூசாரிக்குன்னு போட்ட காசு அது, அது கோயிலுக்குன்னு போட்டதில்லை. கோயிலுக்குன்னு போடுறதாண்டா உண்டியல்ல போட்டிருப்பேன் அது அவன் பிழைச்சிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவருக்காக வேண்டி ஒரு தட்சணையா கொடுத்த காசு, அந்த காசை அவங்க எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லி அதுக்கு வந்து உடனடியா கைது பண்ணி ஜெயில உடனே நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி, நீதிபதியும் பாருங்க என்னத்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, கண்ட கண்டதுக்கெல்லாம் ஜாமீன் கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதுக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்டு போ, ஜாமீனில் வெளியே வர முடியாத கேஸு போ, பெரிய கொள்ளை உப பெரிய ஒரு இது நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆக்கி பண்ணிவிட்டாங்க. ஆனால் இங்கே ஒரு கண்ணாடியை பஸ்ஸு கண்ணாடியை உடச்சிருக்கான், பஸ்ஸை இடையில வந்து போக முடியாமல் நிப்பாட்டியிருக்க நிப்பாட்ட வச்சிருக்கான், டிரைவர் கண்டக்டரை வேலை செய்ய விடாமல் கெடுத்திருக்கான், தடுத்திருக்கான். இவ்வளோ வேலை செய்தவனுக்கு பேர் முகமது இஸ்மாயில். பேர் முகமது இஸ்மாயில், முஸ்லீம் பேராக இருந்த உடனே உடனே அவனுக்கு வந்து மன்னிச்சு விட்டாச்சு, ஃபைல் க்ளோஸ். இவ்வளவுதான். நான் எதுக்கு நான் அந்த இதை வந்து நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்க வந்து எந்த காலத்திலையும் இந்த அதாவது சம தர்மமான ஒரு ஆட்சியை தந்திட மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். இந்த விளங்காத விளக்கெண்ண மாடல் வந்து இப்படிதான் செய்யும். நீ குண்டே வச்சா கூட அது சிலிண்டர்னு தான் நாங்கள் சொல்லுவோம், எழுதுவோம். அப்படித்தான் எழுதிட்டு இருந்தாங்க. கோவை கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்னாடி நடந்த அந்த குண்டு வெடிப்பு அது வந்து சிலிண்டர் வெடிச்சது, அது வந்து வேற இதுக்கு கொண்டு போனது. அப்புறம் வந்து அங்கே ஜெலட்டின் குச்சியெல்லாம் வச்சிருந்தது அது விவசாயத்துக்கு வச்சிருந்தது, அது வந்து வேற இதுக்கு வச்சிருந்தது இப்படின்னு சொல்லி இந்த திமுக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இப்படிதான் சொல்லிச்சு. போலீஸ்காரங்களையும் இப்படிதான், போலீஸ் அதிகாரிகளையும் இப்படிதான் டிஜிபி முதற்கொண்டு சொல்ல வச்சாங்க. அவங்களும் சொன்னாங்க. அவங்க படித்த படிப்புக்காவது இல்லை அந்த வகிக்கக்கூடிய பதவிக்காவது ஒரு மரியாதை கொடுத்து உண்மையை பேசியிருக்கணும். உண்மை பேசன்னா உண்மை பேசுறவன் எதுக்கு இங்கே இருக்க போறான், இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு எதுக்கு இருக்க போறாங்க? என்ன இல்லை உண்மையே பேசி நேர்மையாக நடக்கக்கூடிய அதிகாரிகள் உண்டு, எதுக்கு டிஜிபியை வைக்க போறாரு, எதுக்கு வந்து தலைமைச் செயலாளர் வைக்க போறாரு? இந்த ஓங்கோல் வம்சாவளி மாமன்னன் இருக்காரு, மு க ஸ்டாலின்காரு அவர் எதுக்கு வைக்க போறாரு? அவருக்கு எவ்வளோ கொள்ளை அடிக்கிறவன், ஏமாத்துறவன், எத்துவாளித்தனம் பண்றவன், இவங்க அடிக்கிற கொள்ளையெல்லாம் கண்டுக்காம இதுக்கு என்னெல்லாம் சட்ட சட்டப்பூர்வமான பாதுகாப்பு என்னெல்லாம் வழங்க முடியுமோ அப்படிப்பட்ட ஆட்களை தானே அவர் வச்சுட்டு இருப்பாரு. அப்படி தானே வச்சுட்டு இருக்காங்க. சரி, வச்சுட்டு போனாங்க. சரி, என்ன ஒழிஞ்சு போட்டேன். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இவங்க வந்து எந்த காலத்தையும் திருந்த மாட்டாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி கோவில் இப்போ பார்த்து இது எதுக்கு நான் இதை அந்த முக்கியமாக இந்த பிரச்சனை எடுத்து நான் பேசுனேன் அப்படின்னா, இது ஒரு கோவிலில் நடந்ததை வச்சு இனிமே எல்லா கோயிலையும் இதை கொண்டு வருவாங்க. எல்லா கோவில்லையும் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு வசம் உள்ள அத்தனை கோவில்கள்லையும் இதே மாதிரி நீ தட்டில் உள்ள காசெல்லாம் நீ வந்து டெய்லி போய் உண்டியல்ல போட்டுரு, இல்லைன்னா தனியாக அங்கே இருக்கக்கூடிய பங்கு வைக்க திமுக காரன் கொஞ்சம் பேர் அங்கே உள்ள கோயிலுக்குள்ளால எல்லா கோயிலும் புகுந்து இருக்கான், அங்கே பங்கு வச்சு நீ குடு, இல்லைன்னா உன்னையும் நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சு கேமரா தானே ஒரு கேமரா வச்சு அங்கே மாட்டுவோம், நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, நாங்கள் உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே தூக்கி உள்ளே போடுவோம்னு சொல்லி எனவே இந்து த அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்கள்லையும் அந்த ஏதோ அந்த தட்டில் விடக்கூடிய அந்த ஒரு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபாயை வச்சு ஏதோ ஒரு பொழைப்பை நடத்திட்டு போகிறாங்கல்ல அந்த பூசாரிகள், அவங்க வாழ்க்கையில மண்ணை வாரி போட்டு அந்த அவங்க ஒழுங்கா பூஜைக்கு வர பூஜை வைக்கிறதுக்கு வராத அளவுக்கு ப இடைஞ்சல் பண்றதுக்கு அடுத்த ஆயுதமாக இதை எடுத்திருக்காங்கிறது என்னுடைய புரிதல். இது நல்லதுக்கு இல்லை. சிவன் சொத்து குல நாசம். ஏற்கனவே கோயில் சொத்தை தான் எடுத்து வச்சுட்டு நிறைய முத வந்து சரியான அரசாங்கம் இருந்தால் முத இந்து அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் வந்து இருக்கக்கூடிய இடங்களை முத மீட்கணும். அப்புறம் வந்து காணாம போன சிலைகள் எல்லாம் மீட்கணும். அப்புறம் வந்து இந்த கோவிலில் வேலை பார்க்குறவங்கலாம் இந்துக்காரன் தானான்னு கண்டுபிடிச்சி இந்து அல்லாதவன்லாம் வெளியேற்றணும். இதுதான் நேர்மையான அரசா இருக்கு. அதெல்லாம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்த பிறகு தான் இதெல்லாம் பார்த்துக்குவார். அவர் வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் இந்த திராவிடியா மாடலா இவங்களே கொள்ளையடிக்குன்னு நினைக்கிறாங்க, சாமி சிலையில திருடணும்னு நினைக்கிறாங்க. அந்த அதை அங்கே இருக்கக்கூடிய ந சாமி நகைகளெல்லாம் உருக்கியாச்சு. உருக்கி அங்கே எத்தனை ஆயிரம் கோடியா கொள்ளையடிச்சா ஆட்டையை போட்டு போனாங்கன்னு தெரியாது. இனிமே அடுத்து என்னமோ அண்ணாமலை வந்து அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு அதுக்கு பிறகு வந்து சேகர் பாபா கூட்டிட்டு வந்து மாவு கட்டு போட்டு இதெல்லாம் செய்த பிறகுதான் எவ்வளவு ஒரிஜினலாக எவ்வளவு நகைகளை வந்து உருக்குனாங்க, எவ்வளவு கொள்ளையடிச்சாங்க, இப்போ வந்து எவ்வளவு கணக்கில் வச்சிருக்காங்க கதையெல்லாம் அது பிறகு தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி சா இவனே அதுக்கு நாள் இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நாலு சடன்னு பேரும் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் போயிட்டு இன்னும் ரெண்டு வருஷம் தானே இருக்கு, அது சரடி பேரும். ஆனால் அது பிறகு இது ஒரு மாற்றம் வந்த வராத வரைக்கும் இவங்க வந்து திருந்த போறதில்லை. ஏதோ திருந்துவாங்க, இவங்க கொஞ்சம் மாற்றமா இருப்பாங்கன்னு நினைச்சா அதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அள அவ்வளவு எத்துவாளித்தனத்தையும் பண்ணிட்டு கடைசியில் எலெக்ஷன் நேரத்தில் இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்தா நம்ம வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த வாட்டி இனிமேல் தேர்தல் முடிவு வந்தால் தான் தெரியும். அது ஜூன் ஜூன் மாதம் நாலாம் தேதி வந்த பிறகு தான் தெரியும் நமக்கு. இங்கே இவங்க ரூபாயெல்லாம் வாங்கினவங்க எல்லாம் பழையபடியும் விசுவாசமாக தான் ஓட்டு திமுகவுக்கே போட்டிருக்காங்களா, இல்லை இல்லை ரூபாயை வாங்க வாங்கினா கூட நாங்கள் வந்து பாஜக அணிக்கு தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறத காணிக்கிறாங்க. அதை பார்க்க போகிறோம். ஒரு மாற்றம் இருக்கும், பெரிய அளவில் இல்லாட்டாலும் ஓரளவுக்கு ஒரு மாற்றம் இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப எல்லாத்தையும் ஏமா ஏமாத்திட்டே இருக்க முடியாதுல்ல. அதனால் வந்து இந்துக்களுக்கு மத்தியிலையும் ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்துகிட்டே இருக்குது. நூறு சதவீதம் வந்துட்டேன்னு நம்மளால சொல்ல முடியாட்டாலும் அது இதுக்கு முன்னாடி இல்லாத முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய இந்து எழுச்சி, இந்து ஒற்றுமையும் இந்து விழிப்புணர்வும் ஏற்பட்டிருக்குங்கிறது மறுக்க முடியாது. அது கடந்த வருங் வருங்காலம் கண்டிப்பாக இவங்களுக்கு நெருக்கடியான காலம் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதுக்கிடையில என்ன என்ன எவ்வளோ எத்துவாளித்தனமோ அவ்வளோ எவ்வளோ பாவத்தை சம்பாதிக்கணுமோ அதை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு மு க ஸ்டாலின்காரு. அதை செய்யட்டும். அவர் என்ன பாவத்தை தானே ஏற்கனவே பாவ மூட்டைகளை தான் சுமந்துட்டு இருக்காங்க. மேற்கொண்டும் பார்க்கொண்டும் பாவத்தையே சம்பாதிச்சு வச்சிங்கன்னா உங்க சந்ததியினர் தான் அதை அனுபவிக்க போறாங்க. அதில் என்ன சந்தேகம் இருக்கு? நான் மண்ணா போக போறாங்க, வேற என்ன? அப்படித்தானே பச்சையா சொன்னா அப்படித்தானேங்க, நம்ம கிராமத்து வாசி அப்படிதான் பேச முடியும். அதாவது நீங்க சம்ப சம்பாதிக்கிற பாவ மூட்டை அனைத்தும் உங்களுடைய சந்ததிக்கு தான் அது போய் சேரும், தப்பவே முடியாது. உங்களுக்கு என்ன நம்பிக்கை இல்லைன்னு இருக்கலாம், ஆனால் ஒரிஜினலாக அதான் கதை. நன்றி, வணக்கம்.